ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நம்ம டெக்ஸ் சம்பந்தமாக ஒரு அவேர்னஸ் தான் நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது உங்களோட அக்கௌண்ட்டுக்கு வேற ஒருத்தர மணி வாரத்தாலேயே நீங்கள் டெக்ஸ் கட்ட வேண்டிய ஒரு சிக்கலான கட்டம் உங்களுக்கு உருவாக சான்ஸ் இருக்குது. ஸ்ரீலங்காவில் ஒருத்தர் இண்டிவிஜுவல் ஏர்னிங் டூ லேக்குக்கு மேலே இருந்தால் அவர் டெக்ஸ் கட்டுறதுக்கு எலிஜிபிள் பர்சன் ஆகுறாரு. பட் உங்களுக்கு அந்த அளவு ஏர்னிங் இல்லாட்டியும் வேற ஒருத்தர் மணி உங்களோட அக்கௌண்ட் மூலமாக டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுலையும் உங்களுக்கு டெக்ஸ் கட்ட வேண்டிய நிலை ஏற்படலாம். இந்த வீடியோவில் எனக்கு நடந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கொள்கிறேன். ரீசென்ட்லி எனக்கு ஐஆர்டிலேருந்து ஒரு red notice அனுப்பியிருந்தாங்க. அந்த red notice வந்த உடனே எனக்கு சரியான யோசனை, நமக்கு எதுக்கு இந்த red notice வந்திருக்கண்டு. அதுக்கப்புறமா நான் தெரிஞ்ச ஒஃபீஷியல்ஸ் மூலமாக விசாரிச்சதுலாம் இந்த விஷயம் எனக்கு தெரிய வந்துச்சு. அவங்க என்கிட்ட கேட்ட கேள்விகள், நீங்கள் ஏதாவது வெஹிக்கிள் வாங்கினீங்களா அல்லது ஒரு ப்ராப்பர்ட்டி லேண்ட் அதை எதுவும் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்களான்னு கேட்டாங்க. நான் சிரிச்சுக்கிட்டே சொன்னேன், அப்படி எதுவுமே நான் வாங்கவும் இல்லை, ரெஜிஸ்டர் பண்ணவும் இல்லைன்னு சொன்னேன். அவங்க அதை கேட்டுட்டு எனக்கு ஒரு ஐடியா சொன்னாங்க. அப்படின்னு சொன்னால் உங்களோட பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை தான் ஒன்ஸ் செக் பண்ணணும்னு சொன்னாங்க. அப்போதான் எனக்கு கிளிக் ஆனிச்சு, எனக்கு என் அக்கௌண்ட்ல மணி டிரான்ஸ்ஃபர் ஆகுற விஷயம். அதாவது அது என்னுடைய மணி இல்லை, என் பிரதர்ஸ் ஃபொரின்ல இருந்து வீட்டு தேவைகளுக்காக என் அக்கௌண்ட் மூலமா டிரான்ஸ்ஃபர் பண்ற மணி தான் அது. அதுக்கப்புறமா அது என்னோட மணி இல்லை, அது ஃபொரின்ல இருந்து வேற ஆட்களுக்கு வந்த மணி என்று நான் ப்ரூஃப் பண்றதுக்குள்ளேயே ரொம்பவே அலைய வேண்டி இருந்துச்சு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கும் சம்டைம் வெளிநாட்டில இருந்து யாரும் உங்களுக்கு அக்கௌண்ட் மூலமா மணி அனுப்பி கொண்டிருக்கலாம். அப்படியே உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு அங்கே வெளிநாட்டுல இருந்து டிரெக்டா மணி அனுப்புறதால உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. பட் இங்க ஒரு தெளிவு உங்களுக்கு கட்டாயம் தேவை. அவங்களோட நான் பேசினத்துல தெரிந்து கொண்ட ஒரு விடயம்தான், அதாவது உங்களுக்கு வெளிநாட்டுல இருந்து மணி வருது என்று சொன்னா வெளிநாட்டுல இருந்து டிரெக்டாவே உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு மணி டிரான்ஸ்ஃபர் ஆகணும். அப்படி டிரான்ஸ்ஃபர் ஆனா உங்களுக்கு டெக்ஸ் கட்ட வேண்டிய தேவை ஏற்படாது. பட் இப்போ நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கிற ஒரு மிஸ்டேக் தான், அவங்க வெளிநாட்டுல இருந்து மணி அனுப்பினாலும் அவங்க அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு ஃபர்ஸ்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொள்றாங்க. அதாவது வெளிநாட்டுல அவங்க எடுக்கிற சேலரியை அவங்களோட ஸ்ரீலங்கா ஓன் அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. அதுக்கு பிறகு அவங்களோட ஸ்ரீலங்கா அக்கௌண்ட்ல இருந்து உங்களோட அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. இப்படி டிரான்ஸ்ஃபர் ஆகிற டைம்ல தான் இந்த ப்ராப்ளமே வருது. இந்த சந்தர்ப்பத்தில் என்ன நடக்குதுன்னு சொன்னா, ஸ்ரீலங்காக்குள்ளேயே உங்களுக்கு அக்கௌண்ட் அக்கௌண்ட் மணி டிரான்ஸ்ஃபர் ஆகிறது தான் உங்களுக்கு அவங்க ரெக்கார்டாக எடுத்துக்கொள்றாங்க. உங்களுக்கு கண்டினியூஸாக மந்த்லி இந்த அமௌண்ட் டிரான்ஸ்ஃபர் ஆகுறதால நீங்கள் டெக்ஸ் கட்ட வேண்டிய எலிஜிபிலிட்டி உங்களுக்கு ஏற்படுது. இப்படியான ப்ராப்ளத்தை நீங்கள் மாட்டிக்கொள்ளாமல் இருக்கணும்னு சொன்னால் உங்களுக்கு வெளிநாட்டிலேருந்து வர மணி டிரெக்டாக வெளிநாட்டிலேருந்து டிரெக்டாக உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வரணும். அப்படி வார டைமில் உங்களுக்கு டெக்ஸ் கட்ட வேண்டிய தேவை இருக்காது. அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்த டெக்ஸ் எலிஜிபிலிட்டி அமௌண்ட்டுக்கு குறைவான அமௌண்ட் உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வார மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. இந்த நடைமுறையை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது மூலமாக டெக்ஸ் ப்ராப்ளத்திலேருந்து நீங்கள் தப்பிச்சு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எதுவும் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. நான் ஏதாவது மிஸ்டேக்காக பேசியிருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க, அதை நம்ம சேஞ்ச் பண்ணி கொள்ளலாம். Thank you.